அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. தாய் போல அனைவரையும் நேசிக்கும் ராசி. ராசியின் அதிபதி சந்திரன். வளர்பிறை தேய்பிறை போல இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு எப்போதும் தன் கடமை தவறாத ராசி. உங்க ராசிக்கு இந்த வருஷம் நடக்க போற சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளோட முழு பலன்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. மே பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இப்போ உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்துடலாம். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல கேது, எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்துல ராகு, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனி, பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல குரு. இதுதான் உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இதுல முதல் குட் நியூஸ் என்னன்னா, உங்களுக்கு அஷ்டம சனி முடியுது. ரெண்டாவது குட் நியூஸ் என்னன்னா, ராகு அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலும் கூட குரு பார்வையில இருக்கிறது. அதாவது பாவ கிரகங்கள் கெடுதல் செய்யாம இருந்தாலே நமக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிற அடிப்படையில். மூணாவது பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, குரு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்களோட தொடர்பு கொள்றது. இந்த குரு தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்க போறாரு. இப்ப நம்ம பலன்களை பார்த்துடலாம். முதல்ல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது என்ன செய்வாரு? ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இங்க கேது பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. அதனால கேதுவால பெரிய கெடுபலன்கள் இருக்காது. ஆனா கேது ஞானத்தை தரக்கூடிய கிரகம், பிரிவை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அதனால குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பை கொடுப்பாரு. அப்புறம் பணம்னா என்ன, சேமிப்புனா என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க பணத்தால சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் மூலமா உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாரு கேது. வேலை பிஸியில காலையில நேரமா எந்திரிச்சு அவசர அவசரமா வேலைக்கு போறது, நைட்டு குழந்தைகள்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு மேல வந்து தூங்குறது, திரும்பவும் காலையில அவசர அவசரமா போறது அப்படிங்கிற அமைப்புல குடும்பத்தோட அட்டாச்மெண்ட் இல்லாம பிரிச்சு வைப்பாரு கேது. இதெல்லாம் ரெண்டுல கேது இருக்கும்போது நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா நாம பேசுற வார்த்தைகளாலேயே குடும்பத்தோட பிரிவுக்கு காரணமாயிரும். அடுத்ததா எட்டாம் இடத்துல ராகு. ராகுவுக்கு குருவோட ஒன்பதாம் பார்வை கிடைக்குது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டஸ்தானம், எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானம். அப்ப நீங்க எதிர்பார்க்காத வகையில உங்க உழைப்பு இல்லாம கிடைக்கக்கூடியதுதான் இந்த திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம்.
அப்ப பூர்வீக சொத்துக்கள் மூலமா, கணவர் அல்லது மனைவி வகை சொத்துக்கள் மூலமா, வரதட்சணை மூலமா, இன்சூரன்ஸ் மூலமா, share market, trading, lottery, race, gambling மூலமா, அன்பளிப்பு, சன்மானம், லஞ்சம் மூலமா, இடம் விட்டு இடம் மாறுவது மூலமா கிடைக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி தான் எதிர்பாராத அதிர்ஷ்டம். அந்த வகையில இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா ஒன்பதுல சனி. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அப்ப எந்த ஒரு பாக்கியங்களையும் அடையிறதுல உங்களுக்கு கொஞ்சம் தடையும் தாமதமும் ஏற்படும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. பாக்கியம் அப்படிங்கிறது என்ன? திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். அப்ப இந்த விஷயங்கள்ல மட்டும் ஒரு தடவைக்கு நாலு தடவை முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும். நம்ம முயற்சி செய்ய செய்ய சனி கண்டிப்பா கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாம சனிக்கு மூணு பார்வைகள் இருக்கு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. ஆனா இந்த மூணு பார்வைகளும் கெடுதலை செய்யாது. ஏன்னா சனி குருவுடைய வீட்டில இருந்து பாக்குறாரு. அதனால சனி பார்வையை பத்தி நம்ம பேச வேண்டாம். அடுத்ததா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல குரு. பன்னெண்டுல இருக்கிற குரு சுப விரயங்களை கொடுப்பார். அப்ப விரயம் பண்ணணும்னா பணம் வேணும்ல. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு பணம் வரப்போகுது. பணத்தை யார் கொடுப்பாரு? குரு தான் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? பன்னெண்டுல இருக்கிற குரு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடங்களை பார்ப்பாரு. அப்போ தாய் வழி சொத்துக்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சி உண்டு. வேலையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மூலமா பொருளாதார வளர்ச்சி உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமா பொருளாதார உயர்வு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் வேலை செய்யறது மூலமா உங்களுக்கு பொருளாதாரம் உயரும். கிடைக்கிற பொருளாதாரம் நல்லதுக்காக செலவாகும். அதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு, நகை வாங்க, வீடு வாங்க, குழந்தைகளுக்காக செலவாகும். நன்றி நண்பர்களே.